நமஸ்காரம். Rajesh Ravinkkaran, astrologer, film director. இப்போ நம்ம அந்த பதிவில் பார்க்க இருப்பது மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய தனுசு ராசிக்காரர்களுக்கான, தனுசு லக்னக்காரர்களுக்கான பொதுவான பலன்களான காதல் மற்றும் காமம் உங்களுக்கு மட்டும் ஏன் எப்பவுமே தவிர்க்க முடியாமல் அதிகரித்து உச்சத்துல எப்பவுமே தூக்கத்துல எப்பவுமே தூக்கியே எப்பவுமே தூக்கியே இருப்பது, ஐ மீன் உயர்ந்தே காணப்படுவது ஏன்? அதாவதுங்க, தனுசு ராசிக்காரங்க பன்னெண்டு ராசிகள்ல வச்சு நேர்மையின் இலக்கணம், உண்மையின் உறைவிடம், மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவர்கள், அன்பு செலுத்துவதிலே அரசர்கள், பெருந்தன்மையிலையும் தாராள குணத்திலையும் தியாக மனப்பான்மை அதுலயும் ஒரு பேரரசன் ரேஞ்சில தியாகத்தின் திருவுருவமாக திகழ்றவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரங்க, தனுசு லக்னக்காரங்க. அதாவது இப்ப நான் சொல்ற இந்த பலன் வந்து மூலம் பூராடம் உத்திராடம் இந்த நட்சத்திரங்கள் மட்டும் இல்லாம கூடவே எந்த ராசி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் லக்னம் தனுசாக இருக்கிறவங்களுக்கு, ஐ மீன் வந்து மேஷ ராசியா இருக்கலாம், கடக ராசியா இருக்கலாம், விருச்சிக ராசியா இருக்கலாம், மகர ராசி, கும்ப ராசியா, எந்த ராசியா வேணா இருக்கலாம். தனுசு ராசி தவிர மற்ற எந்த ராசியா இருந்தாலும் லக்னம் தனுசுன்னு ஒண்ணு வரும் பாருங்க. தனுசுல வந்து லக்னமாக கொண்டவர்களுக்கு, தனுசுல வந்து மாற்றவங்களுக்கு, தனுசு ராசின்றது பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய சின்னம் பாத்தீங்கன்னாக்கா வில் அம்பு. வில் அம்பு அப்படின்னா யாருடைய சின்னம்? ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. அதே சமயம் ரதி மன்மதன் அவர்களுடைய சின்னமும் காதல் சின்னமும் வில் அம்பு. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா, நமது யூடியூப் சேனலை பார்த்துட்டு பதிவுகளை பார்த்துட்டு எத்தனையோ மெசேஜ் வரும், கால்கள் வரும். ஒரு சாம்பிளுக்காக சொல்றேன் நான். எண்பது வயசுக்காரு ஒரு அரசு பணியிலேருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு, பென்ஷன் வந்துகிட்டு இருக்குது, சொந்த வீடு, கூட ஒரு ரெண்டு மூணு வீடு இருக்கு, மூதாதையர்கள் சொத்து, அதெல்லாம் வாடகை வந்துகிட்டு இருக்குது. எண்பது வயசுனா அவரை பார்த்தாக்கா எண்பது வயசு சொல்ல மாட்டாங்க, ஒரு எழுபது வயசு தான் சொல்லுவாங்க, ஒரு அறுபத்தஞ்சு வயசு தான் சொல்லுவாங்க. இப்போ அவர் வந்து மோட்டார் சைக்கிள் அதுல போறாரு வராரு, காரும் வச்சிருக்காரு. அவருடைய மனைவி வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய நாற்பத்தஞ்சு வயசுல இறந்துட்டாங்க. ஒரே பொண்ணு கட்டி கொடுத்து ஃபாரின்ல இருக்காங்க. இவர் இங்க இருக்காரு. பொண்ணு வந்து ஃபாரின் கூப்பிட்டாலும் இவர் போல, பேரன் கல்யாணத்தையும் நடத்தி முடிச்சுட்டாரு. They are all settled in U S, அமெரிக்காவில் இருந்துகிட்டு இருக்காங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து தனுசு ராசி பூராட நட்சத்திரக்காரன், என்னால வந்து இந்த காதலையும் காமத்தையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியல சார். மனைவி இருக்கிற வரைக்கும் மனைவி மேல வந்து காதலா இருந்தேன், அதுல காமமும் இருந்தது. இப்போ மனைவி போனதுக்கு அப்புறம் எனக்கு வந்து அந்த காதலும் காமமும் குறையவே இல்லை. இதுக்காக நான் என்ன பண்ணுவேன்னா, இயற்கையை ரசிக்கிறதுக்காக வந்து இந்த ஹில் ஸ்டேஷன், ஊட்டி, கொடைக்கானல், டார்ஜிலிங்கு, கேங்டாக்கு, சிம்லா, காஷ்மீர் இங்கே நான் போயிட்டு வருவேன். இயற்கையை ரசிப்பேன். இந்த மாதிரி இருக்கும். போற இடத்துல என்ன சும்மா இல்லாத நான் தங்குற இடத்துல சார் இந்த மாதிரி சில பெண்களுடைய நம்பரை கொடுத்து பேசுங்க சார் அப்படின்னுவாங்க. நானும் அவங்க கிட்ட வந்து ஏதாவது இருந்தா சொல்லுங்கப்பான்னு கேட்டிருப்பேன் நான். அதனால சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெண்கள்கிட்ட வந்து, அதாவது வந்து ஒரு பெண்கள்னா யாரு, அவங்கன்னா வந்து பிராஸ்டியூட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற விபச்சாரிகள். இவங்க கிட்ட நானும் போயிட்டு வருவேன். என்னுடைய ஒரு தாக சாந்தி அது வந்து தீர்த்துக்குவேன், தீரும் அந்த நேரத்துக்கு. ஒரு மாசத்துல ஒரு பத்து நாள் வந்து டூர் அடிச்சிருவேன் எப்படியும். இந்த பத்து நாளும் பாத்தீங்கன்னாக்கா கூடுமான வரைக்கும் கோவாவுக்குன்னா அடிக்கடி போவேன். எப்பவுமே என் கூட வந்து ஒரு பொண்ணு இருப்பா.
ஒருத்தி போனான்னா இன்னொருத்தி வருவா, அந்த மாதிரி ஒரு டேர்ம்ஸ்ல தான் பேசிக்கிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருந்தேன். சரி சார், அது உங்களுடைய பர்சனல் மேட்டர், நீங்க ஏன் இதை வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இல்ல சார் என்னுடைய ஜாதகத்தை கொஞ்சம் பாருங்க, எண்பது வயசு அவருக்கு இப்போ, பார்த்துட்டு என்னன்றத சொல்லுங்க, எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்கா, இல்ல பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்கனாவே இப்படித்தான் இருக்குமா அப்படின்னாரு. அவரோட ஜாதகத்தையும் பார்த்தோம். அவர் தனுசு ராசி அண்ட் தனுசு லக்னமே. இப்ப எனக்கு பர்டிகுலரா வந்து ஒரு பெண் மூலமா ஒரு இடத்துல போங்க, ஒரு மனசுக்கு இனிய சம்பவங்கள்லாம் நடக்கும் போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அங்க போனாக்கா ஒரு பெண்ணும் கூட ஒரு மூணு ஆண்களும் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, என்னை கட்டி போட்டு என்கிட்ட இந்த பணத்தை நான் புடுங்கிக்கிட்டு என்னோட போன்ல இருந்து ஜிபே மூலமா ஒரு அமௌண்ட்டை ஒரு ஒரு லட்ச ரூபா கிட்ட எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருதே சார், எனக்கு பணம் போனது கூட பெருசா படலை, ஏதோ ஒரு லட்ச ரூபா போச்சு, எனக்கு கிடைக்க வேண்டிய சில இன்பங்கள் கிடைக்கல. அந்த பொண்ணா பொண்ணுனா என்ன சார், அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்கும் சார், ப்ரொஃபஷனல் ப்ராஸ்டியூட் தான் போல இருக்கு. என் கூட கொஞ்சம் சந்தோஷமா இருந்துட்டு என் கூட படுத்திருந்துட்டு அதுக்கப்புறம் பணத்தை புடுங்கியிருந்தா கூட என் மனசு ஆறி இருக்கும் போல இருக்கு சார். ஒண்ணுமே நடக்கல சார். எண்பது வயசு ஆகுதுன்றீங்க, இந்த வயசுல போயிட்டு எப்படி சார்? எண்பது வயசு என்ன, தொண்ணூறு வயசு என்ன சார், கட்டையில போற வரைக்கும் அது அவங்க அவங்களுடைய விருப்பம் தானே சார். அதுவும் தனுசு ராசிக்கு வந்து உங்களுக்கு நீங்க சொல்லணுமா சார், நீங்களே இப்படி சொன்னா எப்படி சார் அப்படின்னாரு. சரி, இதுக்கு மேல வந்து இவர்கிட்ட வந்து நம்ம வந்து என்னன்னா கொஞ்சம் வந்து ஒரு அன்ரிப்ளை பண்ணோம். ஏன் அப்படின்னாக்கா நம்மளே கொஞ்சம் தனுசு ராசினா இப்படித்தான், தனுசு ராசினாக்கா வந்து எப்பவுமே தூக்கம், தனுசு ராசியை தேடி வரும் எல்லாமே, ரதி மன்மதன் விளையாட்டுக்கு பேர் போன ராசி தனுசு ராசி, ஒன்று இருக்க மற்றொன்றை நாடுமே, பொண்டாட்டி வெறுக்கும் ஒப்பாட்டி மயக்கம் இப்படின்னா நம்ம சொன்னோம்னாக்கா இவருக்கு இன்னும் எண்பது வயசுல வந்து அவரை வந்து இப்பவே முத்துன மாங்காவா இருக்காரு, இவரை வந்து நம்ம கெடுத்தா மாதிரி ஆயிடுமேன்றதுக்காக நம்ம கொஞ்சம் அன்ரிப்ளை பண்ணி கொஞ்சம் குறைச்சி பேசினா அவரு நமக்கு சொல்றாரு, என்ன சார் சொல்லுங்க சார்னாரு. அப்புறம் நான் சொன்னேன், சார் உங்களுக்கு வந்து நேரம் நல்லா இருக்கு, ஆனால் இந்த குரு தசையில நீங்க வந்து ஒரு ஞானத்தை அடையணும், மனசு வந்து ஒரு பக்குவப்படணும். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, எந்த பொண்ணுகிட்ட நான் காமத்துக்காக என்னுடைய உடல் இச்சையை தீர்த்துக்கிறதுக்காக ஒரு காமத்துக்காக நான் போறேன்னா அந்த பொண்ணையே நான் காதலிப்பேன். ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் அவரோடய டிராவல் பண்ணுவேன், அவளுக்கு தேவையான பணத்தை நான் கொடுத்துட்டு வெளியே எங்கேயும் போகாத, அந்த மூணு மாசம் ஆறு மாசம் ஒரு வருஷம் வந்து என் கண்ட்ரோல்ல வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் தான் அவளுக்கு வேற ஏதோ சுச்சுவேஷனோ இல்லை எனக்கு வேற ஏதோ சுச்சுவேஷனோ, ஐ மீன் வேற ஏதாவது சுச்சுவேஷன்னா என்ன, டேஸ்ட் மாறும்போது ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள்ன்ற மாதிரி மாறினதுக்கு அப்புறம் நான் வந்து ஆளை மாத்திருவேன் அப்படின்ற மாதிரி இனிமேல் நீங்க இருக்க முடியாது சார். சார் நானும் அதை தான் கேட்கறேன், இந்த வயசுக்கு மேல இதுக்கு மேல நான் இப்படி இருக்கிறதுக்கு எனக்கு மனசு வரல, விரும்பல, மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியலையே, ஏன் அப்படி இருக்குது? மனசு வந்து எப்பவுமே அலைபாயுது, அலைபாயும் மனதை அடக்குவது எப்படி சார்? எனக்கு ஒண்ணுமே புரியல, அதனாலதான் உங்களுக்கு போட்டேன் சார் நானு. சார் ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது, ஒரு நாற்பத்தி எட்டு நாள் திருவண்ணாமலைக்கு போங்க, திருவண்ணாமலையில போயிட்டு ஸ்டே பண்ணுங்க. முடியும் போது கிரிவலம் போங்க. தினமும் காலையில எழுந்தோடனே குளிச்சு கிடிச்சு முடிச்சுட்டு நேரா அண்ணாமலையார் கோயிலுக்கு போங்க. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் தரிசனம் பாருங்க. வாங்க, ரூமுக்கு வந்துட்டு டிஃபன் சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க. முடியும் போதுன்னா ரமணாசிரமம் போங்க. சேஷாதிரி சுவாமிகள் ஆசிரமம் இருக்கு, அதுக்கு போங்க. இது எத்தனை நாளைக்கு சார்னாரு? நாற்பத்தி எட்டு நாள் அங்கேயே இருக்கணும். நீங்க ரூம் போட்டு ஸ்டே பண்ணி இதுதான் உங்களுக்கு வேலையே. நாற்பத்தி எட்டு நாள் இதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய மனது நிச்சயமாக ஒரு காம நிலையில இருந்து ஒரு ஆன்மீக நிலைக்கு மாறும். அதாவது இந்த காமம் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய போதை, ஒரு ராஜ போதை. அலைபாயும் மனதை அடக்குவது என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிரமம். அதை கேட்டாரு, சார் தனுசு ராசிக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்கு? நீங்க சொன்ன மாதிரி திருவண்ணாமலை போயிட்டு அண்ணாமலை தரிசனம் நாற்பத்தி நாள் நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன் அப்படின்ட்டாரு. கடந்த ஒரு பௌர்ணமிக்கு, ஜூன்ல பௌர்ணமிக்கு முன்னாடி போயிட்டாருங்க. இப்ப திருவண்ணாமலையில தான் இருக்காரு. மெசேஜ் பண்ணிட்டு இருக்காரு. மைண்ட் வந்து ஒரு சீராயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஒரு நாள் முன்னாடி நைட்டு கூப்பிட்டாரு. தனுசு ராசிக்கு மட்டும் ஏன் சார் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாரு. மனசு வந்து தறிகெட்டு போய் ஒருத்தன் கஞ்சாவும் பிடிக்கிறான், சரக்கும் போடுறான், ஃபிகரும் போடுறான், பெண் போதையிலையும் திளைக்கிறான். அங்க சுக்கிரன், சுக்கிரனின் தலைவன் ராகு பகவான் அங்க வேலை செய்யறாங்க. சுக்கிர பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா அசுரர்களின் தலைவன் அப்படின்றதுனால கெட்டதுலதான் மைண்ட் ஓடும். ஒரு கெட்டவன் வந்து ஒரு தப்பு பண்றான் அப்படின்னும் போது அந்த தப்பே வந்து தப்பு தப்பா தப்பா நடக்கும். அதுதான் சுக்கிர பகவான். ஆனா இதுவே குரு பகவான் பாத்தீங்கன்னாக்கா அவர் steady man, brave heart, iron man. தனுசு ராசிக்காரங்க தனுசு லக்னக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த வில்லுல இருந்து பாஞ்ச அம்பு மாதிரி எப்பவுமே வந்து ஒரே சீரா இருப்பாங்க, ஒரே வேகத்தோட இருப்பாங்க. எப்பவுமே ஒரு தூக்கல்ல போடு போடுன்னு போடுறவன் வந்து தனுசு ராசிக்காரன் தான், தனுசு லக்னக்காரன் தான். ஏன் அப்படின்னாக்கா குரு பிரகஸ்பதி அவனுடைய ராசிநாதன் லக்னநாதனே குரு பகவான் ஆகிறாரு பிரகஸ்பதி. ரெண்டாவது ஐந்து குடையவர் செவ்வாய் பகவான் ஆகிறாரு. Forceful planet, fire planet. அந்த ஐந்து குடையவர்ன்ற அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியா மட்டும் இல்லாம பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய சயன சுகம் மோட்ச ஸ்தானாதிபதியாகவும் செவ்வாய் ஆகிறாரு. இது வந்து தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு செவ்வாய் வந்து ரெண்டு ஆதிபத்தியத்துக்கு உரியவரா வராரு. செவ்வாய் வந்து ஐந்து குடையவர் பன்னெண்டு குடையவர்னும் போது அவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் அவன் வந்து போடு போடுன்னு போட்டிருக்கணும், அவன் டாப்ல இருந்திருக்கணும். அவன் பிச்சைக்காரனா இருந்தானா பிச்சை எடுத்தாவது ஒரு பொம்பளைகிட்ட போயிருக்கணும், ஒரு போதை கடுமையா இருக்கணும். பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த மாதிரி பெண் பித்து அப்படின்றதுதான் ராஜ போதை. இந்த ராஜ போதைக்கு தனுசு ராசிக்காரன் வந்து விதிவிலக்கே ஆக முடியாது. ஏன்னா பிப்த் அண்ட் டுவெல்த் லார்ட் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் செவ்வாய் ஆகிறாரு, சயன சுக மோட்ச விரய ஸ்தானாதிபதியும் செவ்வாய் ஆகிறாரு. சோ எப்பவுமே அப்படி ஒரு ஹெர்குலஸ் மாதிரி, ஒரு அட்லஸ் மாதிரி, ஒரு பீம் பாய் மாதிரி, ஒரு பீமன் போல, ஒரு அர்ஜுனன் போல, அந்த வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல, அந்த வேகத்தோட இருக்கிறவன் தான் தனுசு ராசிக்காரன். அதுக்கு காரணம் செவ்வாய் பகவான் ஃபிஃப்த் அண்ட் டுவெல்த் லார்டு ஒண்ணு. ரெண்டாவது தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதி பாத்தீங்கன்னா சூரியன். பாக்கிய ஸ்தானாதிபதி சூரிய பகவானே ஆகிறதுனால அங்கேயும் ஒரு ஒளி கிரகம், ஒரு நெருப்பு கிரகம், சூரிய கிரகம் அங்கேயும் வர்றதுனால அவன் என்னங்க பண்ணுவான் தனுசு ராசிக்காரன்? மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடின்ற மாதிரி அவன் வந்து அவன் ஒண்ணுமே பண்ண முடியாது. காட்டு மல்லி பூத்திருக்க காவல்காரன் பார்த்திருக்க, ஆட்டம் போட்ட மயில கால தோட்டம் மேய பாக்குதடா, மாட்டுக்கார வேலாவும் மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா, மாட்டுக்கார வேலாவும் மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா. இதுதான் ஆட்டம் போட்ட மயில கால தோட்டம் மேய பாக்குதடா. ஐந்து குடையவனும் செவ்வாய் பகவான், ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதியும் சூரிய பகவான். சரி, இதுதான் போய் தொலையுது. நீங்க கேட்கலாம், தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு சுக்கிர பகவான் நம்பர் ஒன் எதிரியாச்சே, விரோதியாச்சே. சுக்கிரன் தானே இந்த மாதிரி காதலுக்கும் காமத்துக்கும் போர்ட்போலியோ. பட் இங்க வந்து குரு பகவான் ரதி மன்மதன் அம்பு வில் அம்பு சின்னம், சுக்கிர பகவானை மிஞ்சின ஒரு தேவகுருன்னு சொல்லிட்டீங்க. ஓகே, நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா கூட சுக்கிர பகவானே இவர் எப்படி மிஞ்சுறாரு, எப்படி சார் அப்படின்னீங்கன்னா, சாமி தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா ஆறு என்று சொல்லக்கூடிய வம்பு வழக்கு ரோக சத்ரு கர்மஸ்தானாதிபதியா ஆறாம் இடம் ரிஷபராசி வருது. அந்த ரிஷபராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரன். அடுத்தது எட்டு என்று சொல்லக்கூடிய மர்மஸ்தானம், மறைவு ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், முன்ஜென்மஸ்தானம், அதுக்கு அதிபதியா சந்திரன் வராரு. அதுக்கு அடுத்தது பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய சயன சுக மோட்ச விரய ஸ்தானாதிபதியா செவ்வாய் பகவான் வராரு. இந்த ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மூணை மட்டும் ஏன் நான் பர்டிகுலரா சொல்றேன் அப்படின்னாக்கா, இதுதான் வந்து பொதுவாகவே மறைவு ஸ்தானங்கள், மர்மஸ்தானங்கள். இந்த ஆறு எட்டு பன்னெண்டு குடையவர்கள் வீடு மாதிரி இருந்தாங்கன்னாக்கா விபரீத ராஜயோகம். சோ இந்த சுக்கிர பகவான் ஆறு குடையவர் ஆகிறாரு, எட்டு குடையவர் சந்திர பகவான் ஆகிறாரு. அந்த எட்டு குடைய சந்திர பகவானே நீங்க தனுசு ராசி தனுசு லக்னம்னும் போது உங்களுக்கு வந்து உங்க தனுசு ராசிலேயே சந்திரன் இருக்கும். அப்போ எட்டு குடையவர் தனுசு ராசிலேயே இருக்காரா? ஒண்ணு. இந்த ஆறு குடையவரும் சுக்கிர பகவானும் பன்னிரெண்டு குடைய செவ்வாய் பகவானும் சமசப்தம பார்வையாகவோ இல்ல பரிவர்த்தனையாகவோ இல்ல ஒரு கேந்திரத்திலேயோ இல்ல ஒரு திரிகோண ஸ்தானத்திலேயோ இருந்தாங்க அப்படின்னாக்கா ஒரு இன்டர்லிங்க் வரும். இல்ல சுக்கிர பகவானுக்கு பார்வை பாத்தீங்கன்னா ஏழாம் பார்வை மட்டும்தான். ஆனா செவ்வாய்க்கு பாத்தீங்கன்னாக்கா நான்கு ஏழு எட்டு மூணு பார்வைகள் இருக்கு. ஏதோ ஒரு இடத்துல இருக்க சுக்கிர பகவான செவ்வாய் பகவான் நாலாம் பார்வையோ எட்டாம் பார்வையோ பார்த்தாருன்னா கூட இன்டர்லிங்க் ஆயிடும். சோ நிறைய வாய்ப்புகள் கூடி வருது. அதாவது அந்த சுக்கிர பகவானே பாத்தீங்கன்னாக்கா காமத்துக்கு பேர் போன சுக்கிர பகவானே ஆறு குடையவரா, ஆறுக்கு மட்டும் இல்லாத அவரும் ரெண்டு போர்ட்போலியோல வராருங்க உங்க தனுசு ராசிக்கு, தனுசு லக்னத்துக்கு. ஆறு குடையவரா மட்டும் இல்லாத பதினொன்னு குடையவராகவும் லாபஸ்தானாதிபதியாகவும் வராரு. லாபஸ்தானாதிபதினா என்ன? பதினொன்னுன்றது லாபஸ்தானாதிபதி மட்டும் இல்லாத அந்நிய பெண்கள், மனைவி இல்லாத மற்ற பெண்கள் மீது ஒரு மயக்கம் வருவதற்கும் ஒரு மோகம் வருவதற்கும் ஒரு மயக்கம் ஆவதற்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்துகின்ற ஒரு ஸ்தானம் தான் இந்த பதினொன்றாம் இடம். சுக்கிர பகவானுக்கு தலைவன் ராகு பகவான் அப்படின்னாக்கா, ராகு பகவானுக்கே தலைவன் உங்கள் ராசிநாதன் குரு பகவான், உங்கள் லக்னாதிபதி குரு பகவான் தனுசு. வேற வழியே கிடையாது. தனுசுல பிறந்தவன் நம்பி கெட்டவன், பெருந்தன்மையின் சிகரம். அதாவது முத்திரை குத்தப்பட்ட குடும்ப சூழ்நிலையை, வீட்டு சூழ்நிலை, புருஷன் சரியில்லை, பெத்தவங்க சரியில்லை, இதனால வந்து ஒருத்தி தேவடி ஆயிட்டா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து அப்படி பேச வேண்டாம். அவருடைய ஜாதக கட்டம், அவருடைய அமைப்பு, அவ இந்த மாதிரி வந்து ஒரு பிராஸ்டியூட் ஆயிட்டான். யாருமே விரும்பி இந்த தொழிலுக்கு வரதில்லைங்க. ஃபேட், ஹெட்லைன்ஸ், அந்த விதிவசத்தால மதி கெட்டு போய் விதி வழியே சென்ற மதி சொசைட்டில கொஞ்சம் கௌரவமா நடமாடிட்டு இருக்காங்க வெளியே தெரியாத வரைக்கும். இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பெண்களை தனுசு ராசிக்காரங்க ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. எட்டுக்குடைய சந்திர பகவான் மதிகாரனே போய் அங்க ராசியில உங்க ராசிலேயே உட்கார்றாரே, அது மூலமாகட்டும் பூராடமாகட்டும் உத்திராடமாகட்டும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, சார் உத்திராட நட்சத்திரத்துல வந்து ஒன்னாம் பாதம் வரைக்கும் தானே சார் தனுசு ராசியில இருக்கு, ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் வந்து மகர ராசி போயிடுது இல்ல, அப்ப நாங்க என்ன எஸ்கேப் தானே அப்படின்னு ஒரு சிலர் கேட்கலாம். ஏங்க தலையே வந்து தனுசு ராசியில தாங்க இருக்கு. நாலு பாதத்துல தலையில இருந்து ஆரம்பிச்சதுன்னா தலையே வந்து தனுசு ராசியில இருக்கும்போது அதனால அந்த உத்திராட நட்சத்திரம் நாலு பாதங்களுமே அது மகரத்துல இருந்தா கூட மீதி மூணு பாதம் இருந்தா கூட சரி, மூலம் பூராடம் உத்திராடம். நான் சொன்ன மாதிரி உங்களுடைய அந்த பிறவி பிணி பிறவி கட்டை ஜென்ம சாபல்யம் அடையிறது அப்படின்னாவே உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த லேடிஸ் மேட்ரு, இந்த ஃபிகர் மேட்ரு, இதுக்கு போனாதான் இதை போட்டாதான் உங்க கட்டையே சரீர கட்டையே வேகும். மூலம் பூராடம் உத்திராடம் தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு. தன்னைத்தானே இழந்தேனா, என்னை நானே கேட்கிறேன், நானே நானா யாரோ நானா, மெல்ல மெல்ல மாறினேனா, மெல்ல மெல்ல மாறினேனா. நீங்க ஏதோ வந்து நம்ம மாறிட்டோம், நம்மளை மாத்தினது அவதான் இவதான் அப்படி நம்ம நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. தனுசு ராசியின் சாபக்கேடே இதுதான். தனுசு ராசிக்கு மட்டும் ஏன் எப்பவுமே டாப்ல இருக்கு, தூக்கல்ல இருக்குது, அப்படி வசதியே இருக்குது, அப்படி எப்பவுமே கில்லுன்னு இருக்குது, அப்படி நச்சுன்னு அடிக்குது, நேரங்காலம் பார்க்காம தூக்குது அப்படின்னாக்கா இதுதான். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்றதுதான் இந்த பழமொழி. உங்களுக்கு தான் சால பொருத்தம், சால சிறந்தது. களவும் கற்று மற, காமமும் கற்று மற அப்படிதான். ஆனால் மறக்கிறதுன்றது விடுறதுன்றது அதுக்கு ஜாதகத்துல ஜோதிடத்துல உங்க கட்டத்துல ஒரு அமைப்பு, அதுக்கு ஒரு நேரங்காலம் வரணும்.
பொண்டாட்டி வெறுக்கும், ஒப்பாட்டி மயக்கம். இதெல்லாம் வந்து தனுசு ராசிக்கு மட்டும்தான் நடக்கும். ஏன்னாக்கா நான் சொன்ன மேற்படி மேட்டர்கள். இதுல உங்க ராசிநாதன் மட்டும் குரு பகவான் ஆகாத, நான்கு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதியும் குரு பகவான் ஆகிறார். எப்படி பார்த்தாலுமே ஃபிகரை வந்து உங்களுக்கு வந்து ஒருத்தன் கல்யாணம் ஆகி நல்லபடியா ரெண்டு குழந்தை பிறந்து, இல்ல நாலு குழந்தை பிறந்து, இல்ல ஒரே குழந்தை பிறந்து நல்லபடியா அவன் லைஃப் போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா, ஒரு ஃபிகரை கூட்டி விட்டு ஒரு மாமா வேலை பார்த்து உங்க மனசை வந்து அலபாய விட்டு உங்களை மதிமயக்க செஞ்சு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ரோட்ல வந்து சொக்காவை பிச்சுட்டு ஓடுற மாதிரி, குடும்பத்தை விட்டு ஓடுற மாதிரி பண்ண வேண்டிய வேலையை சுக்கிர பகவான் கரெக்டா மாமா வேலையை பண்ணிடுவார். ஆறுக்கும் பதினொன்னுக்கும் உடையவர் அசுர குரு பகவான். நம்ம சுக்கிர பகவானை சொல்ல நம்ம அவருடைய போர்ட்போலியோ பாத்தீங்கன்னா இந்த மாமா போர்ட்போலியோ தான். சோ திடீர்னு அவன் வந்து ஒரு காண்டா மாதிரி இருப்பான். தனுசு ராசிக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே ஒரு கலைநயத்தோட இருப்பாங்க. ஆனா கருமமே கண்ணாயினார். உத்தியோகத்துல வேலையில தொழில பாத்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து அப்படியே வந்து ஒரு அப்படியே கின்னு இருப்பாங்க. அந்த மைண்ட் வந்து எதுக்குமே அப்படி சாயாது. அப்படி போயிட்டு இருக்க நேரத்தை பாத்தீங்கன்னாக்கா அந்த சுக்கிர பகவான் தன் வேலையை காட்டுவார் ராகு பகவான் மூலமா. அப்படி ஒரு ஃபிகரை அப்படி விட்டு உங்களை மனசை வந்து அப்படி அழபாய வைப்பாரு. அப்படி ஒரு வாட்டி அப்படி போற ஃபிகர் பாத்தீங்கன்னா ஒரு நாலு வாட்டி ஏழு வாட்டி உங்க முன்னாடி அப்படி போயிட்டு வரும்போது போயிட்டு வரும்போது போயிட்டு வரும்போது பாத்தீங்கன்னாக்கா உங்க மனசு அப்படியே வந்து பெஜாராகி போய் பொண்டாட்டி கிட்ட போய் வீட்டுல போய் பொண்டாட்டி கூட போய் படுத்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் பொண்டாட்டி மூஞ்சிக்கு போய் அவன் மூஞ்சி தான்டா தெரியுது. ஏன் இப்படி இருக்குது? என்னவோ அந்த சுண்டி இழுக்குதே நம்மள. அது ஏதோ அது டிக்கெட் ஆனதோ இல்ல வந்து வேலைக்கு வந்ததோ ஏதோ நீங்க பணம் உதவி கொஞ்சம் பண்ண கிண்ண போய் அது உங்ககிட்ட கொஞ்சம் நெருக்கமா வந்து இருந்து பேசி கீசி உங்ககிட்ட கொஞ்சம் பசை இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அதை அதை விட முக்கியம் பசையோட சேர்த்துக்கிட்டு வந்து நல்ல மனசு ஒரு ஈரமுள்ள நெஞ்சுன்னு தெரிஞ்ச உடனே தேனை எடுக்கிறவங்க எனக்காம இருப்பானா சார், வாங்க சார், சார்ல இருந்து டியர்ல இருந்து டார்லிங் ஆகி அப்புறம் அதுக்கப்புறம் பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரி ஈருடல் ஓரு உயிராக ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் என்ன வாடா போனா வாடா பொடி தானே. இந்த மாதிரி வேலையை பண்றவர் தான் மாமா வேலையை பண்றவர் தான் சுக்கிர பகவான் சொல்லிட்டு. ஏன்னா உங்க தனுசு ராசிக்காரங்களுக்கும் தனுசு லக்னக்காரங்களுக்கும் உங்களை கெடுக்கிறதுக்குன்னே அவர் வருவார். ஏன்னா அவருடைய ஆதிபத்தியம் போர்ட்போலியோ வந்து பாத்தீங்கன்னா ஆறு என்று சொல்லக்கூடிய வம்பு வழக்கு ரோக சத்துருஸ்தானம் பிளஸ் பதினொன்று என்று சொல்லக்கூடிய கூட்டி கொடுக்கின்ற ஸ்தானம். சார் என்ன சார் இப்படின்னா பேசுறீங்க? ஏங்க இப்படின்னா பேசாம அப்படியே ஒரு இலை மறைவு காயா ஒரு அரைச்ச மாவையா அரைப்போம், துவைச்ச துணியவே துவைப்போம் அப்படின்னு தான் நானும் இருந்துகிட்டு இருந்தேன், போயிட்டு இருந்தேன், நடந்துகிட்டு இருந்தேன். ஆனா இந்த எண்பது வயசுக்காரு சார் என்ன சார் ராஜேஷ் சார் உங்களை வந்து நாங்க மற்ற அஸ்ட்ராலஜர் மாதிரி நினைக்கல சார். பெரிய பெரிய அஸ்ட்ராலஜர் உண்மையை சொல்ல மாட்டேன்றாங்க சார், அப்படியே பூசி முழுகுறாங்க சார். எப்படி சார் இதெல்லாம் நாங்க ஏத்துக்கிறது நம்புறது? நீங்க தான் சார் உங்களுடைய நம்பிக்கை ஜோதிடர், அஸ்ட்ராலஜர், பிலிம் டைரக்டர்.
பணத்துக்கு பைசாவுக்கு டப்புக்கு துட்டுக்கு விலை போகாத ஆளு சார் நீங்க. உங்களுடைய வியூவை பத்தி, உங்களுடைய சப்ஸ்கிரைபரை பத்தி நீங்க கவலையே பண்ணலையே சார். அது வரும்போது வரட்டும், புண்ணியங்களை சம்பாதிக்கணும் தானே சார் சொல்றீங்க நீங்க. எங்களுடைய பிரச்சனைகளை கொஞ்சம் தீர்த்து விடுங்க சார். ஏன் சார் தனுசு ராசிக்கு மட்டும் ஏன் சார் இந்த சோதனை, இந்த சாபக்கேடு, வெக்கக்கேடு? வீடு போச்சு, வாசல் போச்சு, பொண்டாட்டி போச்சு, பிள்ளைங்க போனாங்க, எல்லாமே போச்சு சார். எல்லாம் போனதுக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு ஞானோதயம் வந்திருக்கு சார். ஆனா ஞானோதயம் வந்தாலும் மனசை அடக்க முடியல சார். மனசு அடப்பாயுது சார். கையில ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்ததுனாக்கா எந்த ஃபிகர்கிட்ட போலான்னு தான் சார் மனசு வருது. எந்த சரக்கை போட்டு எந்த ஃபிகர்கிட்ட போலான்னு தான் சார் நினைக்க தோணுது. வீட்டு ஞாபகமே வரல சார். இப்படியே இருந்ததுன்னா எப்படி சார்? பெத்தவங்க மத்தவங்க எல்லாருமே உதாசீனப்படுத்திட்டாங்க சார். கேவலமான பிறவி ஆயிட்டான் சார். ஏன் சார் இப்படி நடக்குது அப்படின்னு நீங்க கேட்கும் போது, அப்படின்னு எனக்கு மெசேஜ் அனுப்பும் போது, என்னடா பெரிய இது லைஃப்ல, ஏன் இந்த மாதிரி இருக்கு தனுசு ராசிக்கு, ஏன் இந்த மாதிரி இருக்கு தனுசு லக்னத்துக்கு? தனுசு ராசிக்காரன் தனுசு லக்னக்காரன மாதிரி ஒரு வலிமையான நெஞ்சம் படைச்சவன், ஒரு பிரேவ் ஹார்ட் உள்ளவன் எவனுமே கிடையாது. ஆனால் இந்த மேயர மாட நக்கர மாடு கெடுத்த கதையை அவனை கெடுக்கிறதுக்குன்னே சுக்கிர பகவான் ஆறுக்கும் பதினொன்னு கூடையவரா இருக்காரு. எட்டு கூடிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலேயே உங்கள் லக்னத்திலேயே வந்து உட்கார்ந்துருக்காரு. செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் உடையவரா இருக்காரு. சூரிய பகவான் வேற பாக்கிய ஸ்தானாதிபதியா இருக்காரு. புதன் பகவான் வேற பாத்தீங்கன்னா கர்ம ஸ்தானாதிபதி ஆகிறாரு. சோ எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ரவுண்டு கட்டி பன்னெண்டு ராசியில வச்சு தனுசு ராசிக்கு மட்டும்தான் நீங்க சிவனேன்னு இருப்பீங்க. வேலை வெட்டியை பார்த்துக்கிட்டு சிவனேன்னு ஆபீஸ் போயிட்டு ஆபீஸ் முடிஞ்சு நேரா வீட்டுக்கு வந்துட்டு வர வழியில வந்து ஒரு ரெண்டு காய்கறியை வாங்கிட்டு பசங்களுக்கு பாப்பாவுக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு நேரா நல்ல புள்ளையா சமத்து புள்ளையா வீட்டுக்கு வருவீங்க. அந்த மாதிரி இருக்கிற உங்களை பிராக்கெட் போட்டு உங்களை ஒரு அபவுட் டர்ன் பண்ணி ஒரு you turn பண்ண வைக்கிறது சுக்கிர பகவான். அதுக்கு தகுந்த மாதிரி அங்க அந்த நேரத்துல ஒரு ஃபிகர் வந்து செட் பண்ணி உங்களுக்கு வந்து கரெக்டா வந்து பாத்தீங்கன்னாக்கா வில்லிலிருந்து புறப்பட்ட அந்த அம்பு அந்த மாய வலையில போயிட்டு உழுவும். முள்ளு மேல போட்ட சேலையை மெல்ல மெல்ல தான் எடுக்கணும். சரி சார், இவ்வளவு சொல்லிட்டீங்க எங்களுக்கு. அதாவது காலபுருஷ தத்துவத்துல தனுசு ராசிக்கு தான் இந்த மாதிரி அமைப்புனா வருது, எல்லா அமைப்பும் கெட்டு போறதுக்கு வாய்ப்பா இல்ல நல்லா இருக்கிறவனை கெடுக்கிறதுக்கான வாய்ப்பா வருதுன்னு சொல்லிட்டீங்க. பணமே இல்லாம இருக்கு சார். சாதாரண உத்தியோகத்துல தான் இருக்கான். அவனை பார்த்தா ஒரு ஃபிகர் லவ் பண்ணுது, அவன் பார்த்தா தனுசு ராசிக்காரனா இருக்கான் சார். நான் திருந்திட்டேன், இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு மனசு வந்து அலப்பாஞ்சிக்கிட்டே இருக்கு. அது எப்படி சார்? அதுக்குதான் சார் இப்போ அதனால ஒரு பர்சனாலிட்டியே இல்லாத ஒரு சுமாரான ஒரு ஆளா இருக்கும். அப்படிதான் சார் இருக்கேன் நான். எனக்கு கூட இந்த மாதிரி நடக்குது சார். நான் தேடி போல சார், நான் தேடி வருது சார். நான் பேசுறேன்னா கோச்சுக்கிறா சார். அவ அவ கூட நான் கூப்பிட்ட நேரத்துக்கு நான் போகலாம் கோச்சுக்கிறா சார். அவ கூட ஊரை சுத்தலாம் கோச்சுக்கிறா சார். முதல்ல அவ செலவு பண்றா, அதுக்கப்புறம் நான் செலவு பண்றேன் சார். அதுக்கப்புறம் நான் பிச்சைக்காரன் ஆயிட்டேன் சார். இவ்வளவுதான் சார். அது ஏன் சார்? சாமி, புற்று கண்டு கிணறு வெட்டு, வெள்ளமே ஆனாலும் பள்ளத்தே பயிர் செய், கலர்கெட பிரண்டையை புதை. இதெல்லாம் வந்து தனுசு ராசி தனுசு லக்னத்துக்குன்னே எஸ்பெஷலி எழுதி வைக்கப்பட்ட நியதிகள். வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் தான். அடி போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறதுல போடு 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 போடுன்னு போடுறதுல வேலை பார்க்கறதுல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அது வேலையா இருந்தாலும் சரி, மேட்டரா இருந்தாலும் சரி, அண்ணன் ஆள் ஏரியா அண்ணன் தான் கில்லி.
ஸோ இவ்வளவு மேட்ருகள் இருக்கு. ஒரு விதத்துல வந்து பெருமைக்குரிய கௌரவத்திற்குரிய ராசிக்காரங்க தனுசு ராசிக்காரங்க, தனுசு லக்னக்காரங்க. பாவப்பட்ட ஜென்மமும் நீங்க தனுசு ராசிக்காரங்க தான். மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. ஒரு சின்ன ஒரு பரிகாரம் தான். நாற்பத்தெட்டு நாள் திருவண்ணாமலை போங்க. கந்தக பூமி, அக்னிஸ்தலம், கைலாய மலையே அண்ணாமலையாராக புண்ணிய பூமி திருவண்ணாமலை. நாற்பத்தெட்டு நாள் அங்க இருங்க. காசிக்கு போன ஒரு புண்ணியம் உங்களுக்கு உண்டு. மனசு மாறும், மனதுக்கு ஒரு வலிமை ஏறும். அதாவது காமத்தில் இருக்க மனது இந்த ஆன்மீகத்துக்கு ஒரு பக்திக்கு போகும். அது வரைக்கும் எந்த பொம்பளையா இருந்தாலும் வேற மாதிரி பார்த்த ஒரு மனசு இப்போ ஒரு தப்பான பொம்பளைய கூட, ஒரு தேவடியால பார்த்தா கூட ஒரு சகோதரியா பார்க்க தோணும். அந்த அளவு மனசு பக்குவப்படும், மனசு மாறும். அந்த புண்ணிய பூமி திருவண்ணாமலைக்கு இந்த எஃபெக்டும் உண்டு. அது தனுசு ராசியோ தனுசு லக்னமோ மனுஷன் ஆயிட்டான்னா அவன் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே மற்ற ராசிக்காரனா உங்களுக்கு பின்னாடி தாங்க, நீங்க தாங்க முன்னாடி ஃப்ரண்ட்ல இருக்கணும். நீதிக்கும் நேர்மைக்கு பேர் போனவங்க, பெருந்தன்மையின் சிகரம் அப்படின்னு போது நாலு பேருக்கு கொடுத்து பழக்கப்பட்டவங்க எப்பவுமே ஒரு நாலு பேர் உங்களை சுத்தி இருப்பாங்க. இந்த மயக்கம், இந்த காம தடுமாற்றம், இந்த போதையில இருந்து வெளியே வர்றதுக்கு திருவண்ணாமலை அண்ணாமலையாரை சரணாகதி அடையுங்கள். அருணாச்சலா அருணாச்சலா. தலைவன் வந்து அண்ணாமலையார் தான், அருணாச்சலேஸ்வரர் தான். அவரை தரிசனம் பண்ணிட்டு அவருடைய பிரதான சிஷ்யன் ரமண மகர்ஷி, சேஷாதிரி சுவாமிகள், யோகி ராம் சுரத்குமார்ஜி, விசிறி சாமியார். அதாவது இப்படி போனீங்கன்னாக்கா நீங்க வந்து சராசரி மனுஷனா இருக்கிற நீங்க சாமியார் ஆயிடுவீங்கன்னு சொல்லல, ஒரு மனிதனா ஆயிடுவீங்க, பக்குவப்பட்டுருவீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா விட்டதை பிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் கிளியோபாட்ரா ஜோன்ஸே உங்களை தேடி வந்தா கூட போமா, இது நான் வேற ஆளை பாருமா, வந்ததுக்கு என்ன வந்து பார்த்துட்டு சும்மா போகாத, வெறுங்கையோட போகாத, நான் உங்க கூட படுக்கிறேனோ இல்லையோ இந்த பணத்தை எடுத்துன்னு போ, போய் தொலை போ. ஏன்னா அந்த பெருந்தன்மை நிறைந்தவர்கள் நீங்க. மனசு பக்குவப்பட்டீங்கன்னா, மனசு மாறிடுச்சுன்னா, ஒரு மனிதர் ஆயிட்டாலே ஒரு மகான் ரேஞ்சுக்கு வந்துட்டீங்கன்னா படுக்கணுன்ற என்ன வராது. படுக்கிறதுக்கு என்ன பணமோ அந்த பணத்தை கொடுத்து அவனுடைய கர்மாவை தித்தோலி பண்ணி அனுப்பிவிடு. அந்த மைண்ட் பாத்தீங்கன்னாக்கா, அந்த மனசு பாத்தீங்கன்னாக்கா அந்த எபோவ் ஆவரேஜ், அந்த ஒரு பெரிய ஸ்டேஜுக்கு மேல உயர்ந்த நிலைக்கு, உன்னத நிலைக்கு வந்துரும். அதுதான் அந்த திருவண்ணாமலை மண்ணோட மகிமை. அதனாலதான் அனைத்து மகான்களும், அனைத்து மகரிஷிகளும், அனைத்து ஞானிகளும் அங்க தேடி வந்து ஜீவசமாதி அடைஞ்சதுக்கான ஒரு சூட்சம மந்திரம், மர்மம். சாதாரண கோயில் கிடையாதுங்க அது. அந்த கோயிலுக்குள்ள நீங்க போனீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் அப்படி தூக்கம். தனுசு ராசிக்காரங்க ஓப்பனா சொன்னாக்கா டேஞ்சர் ஜோன்ல இருக்கீங்க, ஹிட்லிஸ்ட்ல டாப் டென்ல இருக்கீங்க, நம்பர் ஒன்ல இருக்கீங்க. மனசை கண்ட்ரோல் பண்றதுன்றது சாதாரண விஷயமே கிடையாதுங்க, ரொம்ப பெரிய விஷயம். அது தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா மத யானை கூட்டம். தனுசு ராசிக்காரர்களும் தனுசு லக்னக்காரர்களும் மத யானை கூட்டம். ஒரு மதம் பிடித்த யானையின் அந்த மனசு, அந்த ஒரு ஃபோர்ஸ், அந்த வெறி பாத்துக்கோங்க. தனுசு ராசிக்கான மைனஸுகளை உடைச்சு சொல்லிட்டேன். நிறைய பிளஸ் இருக்கு, அது நிறைய ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருக்கேன், இதுலையும் சொல்லிட்டேன் நான். இந்த மைனஸை, இந்த ஒரு மைனஸை நீங்க எடுத்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே உங்களுக்கு பிளஸ் ஆ வந்துடும். எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்கு.
நல்லவே நடக்கும், நல்லவே நடக்கும். பெத்தவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னா ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.